புதிய அம்சங்களை கொண்ட இலங்கை கடவுச்சீட்டுகள் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதற்கமைய சாதாரண, உத்தியோகபூர்வ மற்றும் ராஜதந்திர கடவுச்சீட்டுகள் 3 வெவ்வேறு நிறங்களுடன் வழங்கப்படும் என்று அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் முதல் மின்னணு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தயாராகும் வகையில் அடுத்த 2 மாதங்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதியில் மின்னணு கடவுச்சீட்டுகளை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் பல தொழில்நுட்ப மற்றும் சிக்கல்களை நிவர்த்தி செய்ய வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாள்தோறும் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 1000ஆக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அவசர பயண தேவை கொண்டவர்களுக்கு குடிவரவு திணைக்களம் கடவுச்சீட்டுகளை வழங்கி வருவதாக அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புதுடில்லியில் உள்ள தகவல் அறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. மாவனெல்லை நகர முன்பள்ளியொன்றில் தலையில் தேங்காய் விழுந்ததில் படுகாயமடைந்த சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரனுலி அசத்மா எதிரிமான என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தேங்காய் விழுந்ததில் படுகாயமடைந்த சிறுமி மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் ஆபத்தான நிலையில் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மதுபான போத்தல் ஒன்றின் விலையை 100 ரூபாவினால் குறைக்குமாறு மதுபான உற்பத்தியாளர்களிடம் மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri கோரிக்கை விடுத்துள்ளார். மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பாவனையாளர்கள் சட்டவிரோத மதுபானத்தை பயன்படுத்துவதற்கான தூண்டுதல் அதிகரித்துள்ளதாகவும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எத்தனால் லீட்டர் ஒன்றின் விலை 600 ரூபாய் முதல் 700 ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதால் மதுபானத்தின் விலை குறையும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் சனத்தொகையில் ஏறக்குறைய 67% மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கவில்லை என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம், நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் யுனிசெப் ஆகியன இணைந்து நடத்திய கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் நாட்டின் குறித்த கணக்கெடுப்பானது 25 மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புறம், கிராமப்புறம் மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளை உள்ளடக்கிய 3210 வீடுகளின் மாதிரிகளை பயன்படுத்தியே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பான் ராத்தல் ஒன்றினை 130 ரூபாவிற்கு விற்பனை செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என அகில இலங்கை பேக்கரிகள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene தெரிவித்துள்ளார். கோதுமை மாவின் விலையை குறைக்குமாறு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அரசாங்கம் அழுத்தம் கொடுத்தால் பானை 100 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா ஹட்டன் A7 பிரதான வீதியில் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாமஸ்டன் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் 8 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் லிந்துலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.